அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம தொண்ணூறாவது நாள் அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தொண்ணூறு நாளும் தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பல விண்ணப்பங்களுக்காக நம்ம ஜெபித்து கொண்டிருந்தோம். அதிகாலை ஜெபம் ஏற்றம் ஒரு ஆசீர்வாதமான ஜெபமாய் காணப்பட்டது. அல்லேலூயா. இந்த தொண்ணூறாவது நாள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கொண்டாடும்படியாக. அல்லேலூயா, அல்லேலூயா. நாதா உம் திருக்கரத்தின் இசை கருவினா நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தின் இசை கருவினான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். எங்கே நான் செல்வேன் உம் நாமத்தை பாடி புகழுவேன். எங்கே நான் சென்ற ஆண்டவரே உங்க நாமத்தை பாடி புகழ்வோம். இந்த நாட்கள்ல தொண்ணூறு நாளும் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்திருக்கிறோம். இந்த நாள் இயேசு பிறந்த அந்த திருநாளை அறிவிக்கும்படி அநேக இடங்களுக்கு நம்ம கடந்து போகணும். தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. இயேசு நமக்குள்ள பிறந்திருக்கிறார் என்றால் அறியாத ஜனங்களுக்கு இயேசுவை குறித்து இந்த தொண்ணூறாவது நாள் அதிகாலை ஜெபத்துல ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி எல்லாரும் இணைந்து என்ன பண்ண வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். இன்றைக்கு பிதாவானவர் நமக்கு கனத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம ஒரு வேத வசனத்துக்கு நேராக கடந்து போவோம். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது ஒன்னு சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு, அல்லேலூயா என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. அல்லேலூயா. நூத்தி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, அல்லேலூயா என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. இரண்டாம் வசனம் சொல்கிறது, நான் உயிரோடு இருக்கிற நாள் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம உயிரோடு இருக்க நாளெல்லாம் கர்த்தரை துதித்து அவரை கீர்த்தனை பண்ணும்போது இந்த தொண்ணூறு நாள் உபவாசம் பிரேயர் போல நம்ம அதிகாலையில ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தரால மாத்திரம்தான் அற்புதங்களை செய்ய முடியும் என்று விசுவாசிங்க. இந்த நாள்ல கூட இருபத்தோரு நாள் உபவாச கூட்டம் சார் நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதிக்கணும். விசேஷமா பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களோட அதிகாலையில எழுந்து எங்களோட சேர்ந்து ஜெபித்த அனைவரையும் புதிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரிய மிராக்களை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையின்படி கர்த்தரால் சகலத்தையும் செய்யக்கூடும் என்று விசுவாசத்தோடு ஜெபித்த அனைவரையும், எங்களோடு இணைந்து ஜெபித்தவர்கள், கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் ஜெபித்தவர்கள், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதே போல நமக்காக ஊழியக்காரர் கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி ஊழியக்காரர் நமக்காக யூடியூப்ல ஒவ்வொரு பிரேயரும் போட்டு அவரை பலப்படுத்தின கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறேன். இதற்காக இணைந்து சகோதரிகளாக இணைந்து இந்த ஊழியத்தில் பங்கேற்ற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அறுபது நூறு ஆயிரம் ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா. மத்தேயு ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தொன்னாம் வசனம் சொல்கிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. அந்த இயேசு என்ற பெயர் பாவங்களை நீக்கிறவர். அல்லேலூயா. ரட்சிப்பை கொடுக்கிறவர், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர். இன்றைக்கு இயேசுவை குறித்து, ரட்சிப்பை குறித்து நம்ம அனைவருக்கு அறிவிக்கும் போது தேவன் பெரிய மிராக்கிளை நம்ம வாழ்க்கையில செய்வாராக. God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.